மது அருந்துதல் என்பதும் ஒரு பாவச் செயல்தான். அதையும் வேண்டுமென்றே தானே இவர்கள் சென்று செய்கிறார்கள். அறியாமல் யாரும் மதுவினை அருந்துவதில்லையே. ஆக இதுவும் ஒரு பாவச் செயலாக பார்க்கப்படுகிறது. ஸ்வர்ணஸ்தேயா என்று சொல்கிறார்கள். ஸ்வர்ணஸ்தேயம்னு சொன்னா தங்கத்தை கொள்ளையடித்தல். தங்கத்தை கொள்ளையடித்தல் என்பதும் கூட வேண்டுமென்றே தானே இவர்கள் திருடுகிறார்கள். அதாவது வறிய நிலையில் இருக்கும் பொழுது கூட தங்கத்தை திருடக்கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்படி தங்கத்தை திருடுவதும் பஞ்சமா பாதகங்களிலே ஒன்றாக அமைந்து விடுகிறது. அதே போல குருதார கமனா அப்படின்னு சொல்றார். அதாவது குருவினுடைய மனைவியை தவறான கண்ணோட்டத்தோடு பார்ப்பது. குரு பத்னி என்பவர் தாயாருக்கு சமானம். அந்த தாயாரை தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது தானே. இவை அனைத்தும் வேண்டுமென்றே செய்யக்கூடிய செயல்கள் தானே. இப்படி வேண்டுமென்றே செய்யக்கூடிய பாவங்களை அதை எல்லாவற்றையும் வேண்டுமென்றே செய்துவிட்டு அதற்காக நான் சென்று நதியிலே சென்று மூழ்குகிறேன், இந்த திருக்குளத்திலே சென்று மூழ்குகிறேன் என்று சொன்னால் அதனால் நிச்சயமாக pavangal என்பது போகவே போகாது.